ஒரு சினிமா பாடலுக்கான ராயல்ட்டி யாரை போய் சேரணும், காப்புரிமை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு டாபிக்கு இப்போது சமூக வலைதளங்களில் மிக சூடாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இசைங்கிறது என்ன, இசை எதிலிருந்து வருது, அது மாதிரியான விவாதங்கள் வந்து அனல் பிறக்க நடந்து கொண்டிருக்கிறது. இசை என்பது வெறும் இசைதான் அப்படின்னு சொல்லிட்டு இசைஞானி இளையராஜா தரப்பிலிருந்து பேசப்படுகிறது. இசை தான் வந்து ஒரு பாடலுக்கான உயிர், இது உடல் தான் பாடல் வரிகள். அதனால் பாடல் வரிகள் இல்லாமல் இசை தனித்தே செயல்பட முடியும் அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதற்காக இளையராஜா ஒரு விழாவில் பேசின ஆடியோவை தூக்கிட்டு அவங்க வந்து இதுதான் அதுக்கு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் வைரமுத்து ஒரு கருத்தை சொல்கிறாரு. அவர் என்ன கருத்தை சொல்கிறாருன்னா, இசையும் பாடல் வரிகளும் ஒன்றுத்தோட ஒன்று கலவி கொண்டால்தான் ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து அவர் சொல்கிறார். அவர் வந்து இரண்டுத்துக்குமே வந்து ஒரு சமமான ஒரு இடம் இருக்கிறது, வெறுமனே இசை மட்டுமே வந்து ஒரு பாடலுக்கு போதுமானது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து சினிமா பாடல்களுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டும். இதை தவிர்த்துட்டு சினிமா துறையை தவிர்த்துட்டு இசை தனித்தே ஒரு தனிப்பெரும் துறையாகவும் வெளியில் வந்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நிறைய மியூசிக் ஆல்பங்கள் எல்லாம் வருகிறது. அங்கெல்லாம் இந்த மாதிரியான காப்புரிமை பிரச்சனை இல்லையான்னு கேட்டால் அங்கும் கூட அப்போ அப்போ ஒவ்வொன்று வந்து கொண்டு இருக்கும். தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் இந்த பிரச்சனை வருவதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளையராஜா பல முறை தாங்கள் பல கம்பெனிகளிடம் ஏமாந்து விட்டேன், என்னுடைய ரைட்ஸை எல்லாம் அவங்க வாங்கி எனக்குரிய ராயல்ட்டியை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீண்ட காலமாகவே ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, இளையராஜா ஒரு சங்கியாக பார்க்கப்படுகிறார். அவர் பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் அவருக்கு எம்பி பதவி வழங்கப்பட்டுவிட்ட ஒரே காரணத்தினால அவரை வந்து ஒரு தரப்பினர் வந்து சங்கி அப்படின்னு முத்திரை குத்தி அவரை எதிர்ப்பதற்கான காரணங்களாக வந்து அவர் குறித்த எந்த ஒரு சர்ச்சை வந்தாலும் அந்த சர்ச்சையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்றதும் வந்து சில சமயங்களில் சரியாக இருக்கிறது. எப்போவுமே ராஜ்யசபாவுக்கு போகாத இளையராஜா BJPக்கு ஒரு மசோதாவில் வாக்கெடுப்பில் ஓட்டு வேணும் அப்படின்ற போது மட்டும் இளையராஜா போய் ஓட்டு போட்டுட்டு வந்துடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு வைரமுத்துவை எதிர்க்கக்கூடிய ஒரு தரப்பு இருக்கிறது. அவர்கள் எல்லாம் இசைஞானியுடைய தீவிரமான ரசிகர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வந்து வைரமுத்துவை திராவிட இயக்கத்தராக, குறிப்பாக திமுக சார்பானவராக கருதுகிறார்கள். சங்கிகளுக்கு திமுக ஆகாது என்பதால் சங்கிகள் இப்போது ஆட்டோமேட்டிக்காக இசை பக்கமாக ஒதுங்கி விட்டார்கள். அதே நேரத்தில் இளையராஜாவை எதிர்க்கக்கூடிய சில திராவிட இயக்கத்தார், சில பொது உடைமை இயக்கத்தார்லாம் வெவ்வேறு காரணங்களை சொல்லி இளையராஜாவை எதிர்க்கிறார்கள். அதுக்கு இந்த இவர்களுடைய இந்த அரசியல் நிலைப்பாடு, இத்தனைக்கும் இளையராஜா பாஜகவுடைய உறுப்பினர் கிடையாது, வைரமுத்து திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. அவர்கள் வந்து அந்தந்த தரப்புக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு தோற்றம் நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்த இசை சர்ச்சை என்பது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் சர்ச்சையாகவே உருவாகி இருக்கிறது. அதை பற்றி இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast.
இளையராஜா ஒரு மேதை அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. சின்ன வயசுல இருந்தே அவர் வந்து போராட்டங்களின் வழியாக உருவாகி வந்த ஒரு கலகக்காரர். முறையான பள்ளி படிப்பை கூட அவர் முடிச்சிருப்பாரான்னு தெரியல. ஆனால் லண்டனில் இருக்கக்கூடிய ட்ரினிட்டி காலேஜில் இசையில் வந்து டிகிரியை வந்து முடிச்சிருக்கிறார். அவர் மேற்கத்திய இசையை கற்பதற்காக தன்ராஜ் மாஸ்டர்னு ஒருத்தர்கிட்ட போயிருக்கிறாரு. அந்த தன்ராஜ் மாஸ்டரிடம் கிட்டார் வாசிப்பது அதோட நுணுக்கங்களை கற்பதில் தான் அதிக ஆர்வம் செலுத்தினார். அவர் வந்து அதெல்லாம் வந்து நோட்ஸாக எழுதுறது, அதை பழகிறது, அதில் வந்து சரியாக இன்ட்ரெஸ்ட் காமிக்கலன்னு சொல்லிட்டு தன்ராஜ் மாஸ்டர் நீலாம் உருப்பட மாட்டே அப்படின்னு சொல்லி இளையராஜாவை திட்டுவதற்காக இளையராஜாவுக்கு வந்து உடனடியாக ரோஷம் வந்து நான் உங்ககிட்ட வந்து கிளாஸுக்கு வராமையே நான் வந்து அந்த ட்ரினிட்டி காலேஜ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தனியாக போய் அவர் தன் முயற்சியில் தான் வந்து ட்ரினிட்டி காலேஜில் வந்து பாஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு அவர் சினிமாவுக்கு வந்து ஒரு பெரும் இசை மேதையாக இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் மிக சிறந்த பாடல்களை எல்லாம் தந்தவர். அவருக்கு கர்நாடக இசை வராது அப்படின்னு சொன்னாங்க. சிந்து பைரவிங்கிற படத்தில் மிக அற்புதமான ஒரு இசையை கொடுத்தார். கர்நாடக இசை மேதையான செம்முங்குடி சீனிவாச ஐயர் போன்றவர்கள்லாம் கூட இளையராஜாவுக்கு கர்நாடக இசை தெரியலன்னா எவனுக்குமே தெரியலன்னு அர்த்தம் அப்படின்ற அளவுக்கு இளையராஜாவுடைய இசை மேதமையை போற்றி இருக்கிறார்கள். ஜேசுதாஸ் போன்ற பாடகர்களை எல்லாம் மிக அதிகமாக இளையராஜா பயன்படுத்தியிருக்கிறார். அந்த ஜேசுதாஸ் எல்லாம் கர்நாடக இசையில் கரை கண்டவர். அவர்கள் எல்லாமே கூட இளையராஜாவுடைய இசை மேதமையை பற்றி எவ்வளவோ சொல்லி இருக்கிறார்கள். இளையராஜாவிடம் பணிபுரிந்தவர்கள் பலரும் அவர் ஒரு பாடலுக்கு வந்து அந்த நோட்ஸ் எழுதக்கூடிய அந்த வேகத்தை பற்றி ரொம்ப ஆச்சரியமாக எல்லாருமே பேசுவாங்க. அவர் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதெல்லாம் வந்து ஸ்பாட்டில் கூட இல்லாமல் வெறுமனே நோட்ஸ் எழுதி கொடுத்து அதை இசைக்கக்கூடியவர்களிடம் கொடுத்து விட்டு இப்படி வாசிங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கிட்டு வெளியில் வந்துடுவார். அந்த அளவுக்கு அவரால் வந்து ஒரு காட்சியை வந்து உயிரோட்டமாக்குவதற்காக அவருடைய கற்பனையை அவ்வளவு வளத்துடன் அவரால் பயன்படுத்த முடியும். அதற்குரிய திறமை அவருக்கு இருந்தது, அதற்குரிய கற்பனை வளம் அவருக்கு இருந்ததுன்னு சொல்லிட்டு அவருடைய இசை மேதமையை பற்றி எவ்வளோ பேர் எவ்வளோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருப்பவர் சமீப காலமாக தொடர்ச்சியாக இந்த காப்பிரைட் மேட்டரில் வந்து சர்ச்சைக்கு உள்ளாகி வருகிறார். ஒரு முறை வந்து அமெரிக்காவில் எஸ்பிபி வந்து கச்சேரி பண்ணுறாரு. அவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் பொருளாதார சிக்கல் நிறைய இருந்தது. அதனால் அமெரிக்காவில் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலமாக பணத்தை வசூல் செய்து தன்னுடைய பொருளாதார தேவையை நிறைவேற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் அங்கே போகிறார். அப்போ திடீர்னு இளையராஜா கிட்ட இருந்து ஒரு ஸ்டே ஆர்டர் அவரிடம் போகிறது. என் பாடல்களை நீ பாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டே ஆர்டர் போகிறது. இளையராஜாவும் எஸ்பிபியும் எவ்வளவு நெருங்கிய தோழர்கள்ங்கிறது நமக்கு தெரியும். ஒருத்தருடைய முன்னேற்றத்தில் இன்னொருத்தருக்கு வந்து பரஸ்பரம் அவர்கள் வந்து உதவி கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஆறுயிர் நண்பனுக்கே வந்து இளையராஜா வந்து அப்படி ஒரு நோட்டீஸை அனுப்பினாரு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் வந்து இளையராஜாவை விமர்சிக்கக்கூடியவர்களுடைய வாய்க்கு வந்து அவலாக போய்விட்டது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலுமே இளையராஜா என்னுடைய பாடலுக்கு உரிய வெகுமதி எனக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இளையராஜா என்னவோ காசுக்காக அது மாதிரி கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை வந்து ஒரு பொது பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இளையராஜா காசுக்காக வேலை பார்த்ததில்லை என்பது அவரை வைத்து படம் எடுத்த பல தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் தெரியும். நிறைய தயாரிப்பாளர்களிடம் அவர் காசே வாங்காமல் இசையமைச்சு கொடுத்திருக்கிறாரு. அவங்களுடைய சிரமமான ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு உதவுவதற்காக மிக சொற்ப தொகைக்கெல்லாம் வந்து அவர் வேலை பார்த்திருக்காரு. இளையராஜா அவர் வந்து பேராசை பிடித்தவர், அவர் பணத்தாசை பிடித்தவர்னு யாராவது சொன்னால் அவங்க நாக்கு வந்து நிச்சயமாக அழுகிவிடும். அப்படி இருக்கும்போது ஏன் இளையராஜாவுக்கு இந்த பிரச்சனைகள் வருகிறது என்று கேட்டிங்கன்னா, இளையராஜா தமிழ் திரையுலகத்தில் கோலோச்சி அந்த காலகட்டம் என்பதுதான் முக்கியமானது. அந்த காலகட்டத்தில் முறையான அக்ரிமெண்ட் எல்லாம் கிடையாது. இப்போ வரக்கூடிய புதியதாக வரக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் கூட அந்த அவர் இசையமைக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தில் தன்னுடைய பங்கு என்னவென்று தெளிவாக வரையறை செய்து ஒரு அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் செய்கிறாங்க. இது போன்ற நடைமுறைகள் எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இளையராஜா ஆயிரக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். அதுதான் வந்து இளையராஜாவுக்கு இன்னைக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிறது. இன்னைக்கு புதுசு புதுசாக வர்றவங்கலாம் வந்து கோடி கோடியாக சம்பளம் சொல்கிறான். ஆனால் நம்ம இன்னைக்கு சில ஆயிரங்களுக்காக வேலை பார்த்தோம். நாம் வந்து இத்தனை ஆயிரம் பாடல்களை வந்து எல்லா மொழியிலையும் கொடுத்துருக்கிறோம். ஆனால் அதற்குரிய ஒரு கௌரவமோ ஒரு அங்கீகாரமோ ஒரு பொருளாதார பலன்களோ நமக்கு வந்து கிடைக்கவில்லை என்கிற எண்ணம் வந்து அவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கலாம். அதன் காரணமாகத்தான் அடிக்கடி இது மாதிரியான சர்ச்சைகள் வருகிறது. இது போல வந்து ஒரு சினிமா பாடலுடைய முழு உரிமை வந்து இசையமைப்பாளர்களை சாரும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் பாடல் வரிகளை பற்றி, பாடல் வரிகளுக்கான முக்கியத்துவத்தை பற்றி அந்த தரப்பு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியாக இசை பிரச்சனை வந்து இங்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. இளையராஜாவுடைய அந்த கருத்தை எதிர்ப்பவர்கள் எல்லாமே வந்து திராவிட இயக்கத்தார், திராவிட இயக்கம் வந்து இளையராஜாவை வந்து அவமானப்படுத்துகிறது அப்படி இப்படின்லாம் சில பேர் பேசுகிறாங்க. அப்படி பேசக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நேரடி சங்கிகளாக இருக்கிறார்கள், அல்லது சங்கிகளின் காலை கழுவி குடிப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இளையராஜாவை இப்போ திராவிடத்துக்கு எதிராக நிறுத்துவதுதான் அவர்களுடைய ஒரு முழுமையான ஒரு நோக்கமாக இருக்கிறதை தவிர்த்து இளையராஜா மேலே அவர்களுக்கு வந்து அக்கறையோ அவர்கள் இளையராஜாவின் ரசிகர்களோ கூட கிடையாது. சரி, இந்த சர்ச்சையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்தியாவில் வந்து சட்டம் என்ன சொல்கிறது, இதற்கான ஒரு வரையறையே கிடையாதா, ஒரு சினிமா பாடலுக்கான உரிமை யாருக்கு என்பதில் வந்து ஒரு வரையறை கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்தியாவில் இசையும் கூட காப்புரிமை சட்டம் 1957 கீழ் தான் வருகிறது. இந்த காப்புரிமை சட்டம் இசையமைப்பாளர்களுக்கு மட்டுமின்றி பாடல் ஆசிரியர்கள் மற்றும் அந்த பாடலை பாடக்கூடிய கலைஞர்களுக்கும் உரிய அந்த தெளிவான வரையறையையும் கூட எடுத்து சொல்கிறது. இந்த சட்டம் நீண்ட காலமாகவே அமலில் இருந்தாலும் கூட அதற்கு முன்பாகவே இந்த இது மாதிரியான காப்புரிமை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், பாரதியாருடைய ஒட்டுமொத்த பாடல்களுக்கும் ஒருவர் வந்து காப்புரிமை வாங்கி வைத்திருந்தார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா AVM Chettiar. அவர் காப்புரிமை வாங்கி வைத்து அவருடைய படங்களில் பாரதியாருடைய பாடல்களை வந்து பயன்படுத்தி கொண்டிருந்தார். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அவர் தன்னிடம் இருந்து காசு கொடுத்து வாங்கிய பாரதியார் பாடல்களை நாட்டுடைமையாக்கி இனிமேல யார் வேண்டுமானாலும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக நாட்டுக்கு வந்து அந்த பாடல்களை வந்து அர்ப்பணித்தார். இதெல்லாமே வந்து காப்பிரைட் சட்டம் 1957க்கு முன்னாடியே நடந்த சம்பவங்கள். 1957 காப்புரிமை சட்டம் வந்த பிறகு இந்த காப்புரிமையை பற்றிய ஒரு நாலேஜ் வந்து இந்தியர்களுக்கு வந்து அவ்வளவாக இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்ப முன்னேற்றம் எல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் இல்லை. அப்போது சினிமாவில் பணிபுரிந்தவர்கள் MS Viswanathan, Ramamurthy இது போன்ற இசையமைப்பாளர்கள்லாம் எப்படி வேலை பார்த்தாங்கன்னா, அவங்க எல்லாமே வந்து 9 to 5 ஆஃபீஸ் வேலை அது மாதிரி தான் வந்து நினச்சி தான் இந்த வேலையை பார்த்தாங்க. காலையில் ஸ்டுடியோவுக்கு வருவாங்க, வந்து உட்காருவாங்க, கண்ணதாசன் வருவார், இயக்குனர் வருவார், சம்டைம்ஸ் ஹீரோ வருவார். இவங்கெல்லாம் உட்காந்து இதுதான் படத்தோட கதை, படத்துக்கு 5 பாட்டு, இந்த இந்த சுச்சுவேஷனுக்கு பாட்டு வேணும்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து பாடல் வரிகளை எழுதி மெட்டை போட்டு ரெக்கார்டிங்கை முடித்து இப்படி தான் வந்து அவர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் மட்டும்தான் சினிமா துறையில் இவ்வளவு லட்சம் பாடல்கள் இருக்கின்றன. அவ்வளவு லட்சம் பாடல்களையும் கேட்பதற்கு இத்தனை கோடி இந்தியர்கள் வந்து இருக்கிறோம். இது எல்லாமே அவர்கள் மிக சொற்ப பணத்துக்காக செய்தது தான். எம்எஸ்விக்கெல்லாம் எந்த காலத்திலேயாவது வந்து காப்புரிமையிலெல்லாம் வந்து மிகப்பெரிய தொகையெல்லாம் கிடைச்சிருக்குமான்னு தெரியல. அவருடைய பாடல்கள் எல்லாம் ரேடியோவில் ஒளிபரப்பும் போது அவருடைய பங்குக்காக ஒரு முறை ஒளிபரப்புவதற்கு 1 ரூபா 2 ரூபா இப்படியாகத்தான் எம்எஸ்வி போன்றவர்கள் எல்லாம் கிடைத்து வந்தது. ஆனால் இன்று புதியதாக வரக்கூடிய இசையமைப்பாளர்கள் எல்லாமே கோடிகளில் சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் படத்துக்கு வாங்கக்கூடிய சம்பளம் ஒன்று, அதன் பிறகு அந்த பாடல் வந்து யூடியூப்ல பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ஸு, ஸ்பாட்டிஃபைல பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ஸு, பல்வேறு ரெஸ்டாரண்ட்டுகள், பப்புகள், இங்கெல்லாம் அந்த பாடல் ஒளிபரப்பும் போது வெவ்வேறு இடங்களில் அந்த பாடல்கள் கச்சேரியாக அரங்கேறும் போது இப்படியாக பல்வேறு வகையில் அவர்களுக்கு ஒரு பாடல் என்பது அமுத சுரபி மாதிரி கொட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் இளையராஜா காலத்திலேயோ அவருக்கு முன்பு இருந்தவர்கள் காலத்திலேயோ இது மாதிரியான விஷயமெல்லாம் இல்லை. அதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போல்லாம் இது மாதிரியான ஒரு ப்ராப்பரான ஒரு அக்ரிமெண்ட் மெத்தட் இல்லை. காப்புரிமை சட்டம் வந்து என்ன சொல்லுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டை வந்து அது வந்து 3 வகைகளாக பிரிக்கிறது, 3 ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சினிமா பாடலை. ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாம் இசை என்பது பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்காது. அவங்க படங்கள்லாம் வந்து பாடல்கள் குறைவாக இருக்கும். ஐரோப்பிய மொழியில் மட்டும், இப்போ பிரெஞ்சு மொழியிலலாம் வந்து சில பாடல்கள் இருக்கும். அதை தவிர்த்துட்டு தனியாக பார்த்தீங்கன்னா ஆல்பம்ஸாக தான் அது எல்லாமே இருக்கும். நம்ம ஊரில் எப்படி வந்து கர்நாடக சங்கீதம் தனித்து இயங்கி கொண்டிருக்கிறதோ, இந்துஸ்தானி சங்கீதம் தனித்து இயங்கி கொண்டிருக்கிறதோ, அதுபோல தான் மேலை நாடுகளெல்லாம் சங்கீதம் என்பது சினிமாவை சாராமல் தனித்தே இயங்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இசை என்பது பெரும்பாலும் சினிமாவை சார்ந்து இயங்கி கொண்டிருக்கிறது. இங்கே வந்து ஒரு கலெக்டிவான ஒரு ஒர்க்காக தான் அது வந்து இருக்குது. இண்டிபெண்ட்டாக ஒரு கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பாடகர் வந்து மேடையில் பாடுறாரு, அது ரெக்கார்ட் செய்யப்படுகிறது என்பது அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அந்த காப்புரிமை கிடைத்து விடுகிறது. ஆனால் சினிமாவில் அப்படி செய்யும் போது இந்த காப்புரிமை என்பது பல பேருக்கு வந்து பிரிகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காப்புரிமை சட்டம் வந்து இப்படி தான் வரையறுக்கிறது. இசையமைப்பாளர், பாடலாசிரியர், அதற்கு வரிகள் எழுதக்கூடியவர், அதை தவிர்த்துட்டு அந்த பாடலை பாடக்கூடியவர்கள், இவர்கள் 3 பேருக்குமே அந்த காப்புரிமை வந்து பொருந்துகிறது. இவர்களை தவிர்த்து விட்டு அந்த பாடல் இடம்பெறக்கூடிய படத்தின் தயாரிப்பாளர், முதலீடு போடுகிறவர் அவர்தான். அவருடைய ஏற்பாட்டில் தான் ஒரு ரெக்கார்டிங் தேட்டரில் இந்த ரெக்கார்டிங் எல்லாம் நடக்கிறது. இவர்கள் எல்லாருக்கும் வந்து ஊதியம் வழங்கக்கூடியவர் அவர்தான். எனவே அவரும் ஒரு வகையில் வந்து உரிமையாளராகிறார். இவர்கள் எல்லாருமே அந்த பாடலுக்கான உரிமையை கூட்டாகவோ அல்லது தனித்தனியாகவோ பதிவு செய்து கொள்ளலாம். இளையராஜா பாட்டை எஸ்பிபி பாடியிருக்கிறார்னா, நான் பாடிய பாடல்கள் இத்தனை பாடல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்களுக்கெல்லாம் நான் தான் குரல் கொடுத்துருக்கிறேன், இந்த பாடலை எங்காவது பயன்படுத்தும் போது அதற்கு உரிய ஒரு உரிமை தொகை எனக்கு வர வேண்டும்னு சொல்லிட்டு எஸ்பி பாலசுப்ரமணியம் அந்த பாடல்களை எல்லாம் பதிப்புரிமை செய்ய முடியும். அது போலவே இளையராஜாவுக்கு பாடல் எழுதிய பாடலாசிரியர்கள் வைரமுத்து, கங்கை அமரன், முத்துலிங்கம் போன்றவர்கள் வந்து இந்த பாடல்களை எல்லாம் நாங்கள் வந்து எழுதியிருக்கிறோம், இந்த பாடல்களுக்குரிய காப்புரிமை வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவர்கள் தனியாக அதை ரிஜிஸ்டர் செய்யலாம், இளையராஜா தனியாக வந்து ரிஜிஸ்டர் செய்யலாம். இது போல சினிமா பாடலுக்கு காப்புரிமையை யார் யாரெல்லாம் கோர முடியும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சினிமா படத்துடைய முதலாளி, இசையமைப்பாளர், பாடலாசிரியர், பாடகர், இவங்க 4 பேருமே வந்து அதற்குரிய உரிமையை வந்து கோரலாம். எனவே ஒரு பாட்டு என்பது தனித்து எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்படி யாரும் உரிமை கோர முடியாது. இன்னும் இதில் சில வரையறைகளை எல்லாம் 2012 அந்த காப்புரிமை சட்டத்தில் திருத்தி அரசாங்கம் வந்து வெளியிட்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில் சொல்ல போனால் ஒரு பாட்டு வந்து அந்த படத்தை ரெப்ரசன்ட் செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கு தேவையான ஒரு உரிமை தொகையை கொடுப்பதற்கு வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது. இப்போ தங்கமகன் பாட்டு வந்து ஒரு சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. தங்கமகனில் வரக்கூடிய வா வா பக்கம் வா அப்படிங்கிற ஒரு பாட்டு, அது இப்போது ஒரு புதிய ரஜினி படத்தில், அந்த படத்துலையும் வந்து ரஜினி தான் நடிச்சிருந்தார் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போவும் ரஜினி நடிக்கக்கூடிய கூலி என்கிற படத்தில் வந்து அது ப்ரொமோஷனுக்காக அந்த பாடல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான உரிமையை அந்த நிறுவனம் நேரடியாக இளையராஜாவிடம் பெறவில்லை என்பதுதான் புகார். அது சம்பந்தமாக தான் வந்து வழக்கு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனமும் இதற்குரிய உரிமையை நாங்கள் ஒரு தனியார் இசை நிறுவனம் வைத்திருக்கிறது, அந்த இசை நிறுவனத்திடமிருந்து கேட்டு பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் முறையாக அக்ரிமெண்ட் எல்லாம் இல்லாததுனால இளையராஜா 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு இசையமைத்த பாடல்களுக்கான உரிமை வந்து யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போது இருந்த தயாரிப்பாளர்கள் அதோடைய இசை உரிமையை யாராவது இசைத்தட்டு நிறுவனங்களிடம் விட்டிருக்கலாம், அவர்கள் மூலமாக அது வந்து வேறு யார் கைகளுக்காவது வந்து போயிருக்கலாம். இளையராஜா வந்து அந்த பாடல்களை எல்லாம் முறையாக காப்பிரைட் அடிப்படையில் தனக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்யாமல் இருந்திருக்கலாம். அதனால தான் இப்போ இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறது. ஏஆர் ரஹ்மான் போன்ற தயாரிப்பாளர்கள் 90களில் வந்த பிறகு அவங்க வரும்போதே இது மாதிரியான விஷயங்களை வெறுமனே வந்து படைப்புகளை மட்டும் அவங்க வந்து முனைப்பு செலுத்தலை, படைப்பு தாண்டி மார்க்கெட்டிங்கில் அவங்க வந்து முனைப்பு செலுத்தினாங்க. அதற்குரிய ஏஜென்ட்டுகளை வைத்து அதற்குரிய நிபுணர்களை எல்லாம் கலந்து ஆலோசித்து அவங்க வந்து அக்ரிமெண்ட் போடுறப்பவே தங்களுடைய பங்கு என்ன, தங்களுக்கு எதிர்காலத்தில் என்னென்ன பலன்களை வந்து இந்த பாடல் மூலமாக பெற முடியும் என்பதையெல்லாம் முழுமையாக ஒப்பந்தம் போட்டு செய்திருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு மணிரத்னம் இயக்கிய படம் ஒன்றுடைய பாடல் வரிகளை வந்து வேறு யாரோ ஒரு இடத்துல பயன்படுத்துகிறாங்க. அதற்கு சில கோடிகளை வந்து மணிரத்னத்துடைய நிறுவனத்துக்கு வந்து அவர்கள் வந்து செலுத்தி ராயல்டி தொகையாக வந்து செலுத்தி இருப்பதாக வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம். இது எல்லாமே வந்து முறையாக அக்ரிமெண்ட் செய்யப்பட்டு அதன் மூலமாக இந்த விஷயங்கள் நடப்பதால் அங்கெல்லாம் பிரச்சனைகள் இல்லை. இளையராஜாவிடம் அது மாதிரியான ப்ராப்பரான அக்ரிமெண்ட்ஸ் இல்லை. இளையராஜாவுடைய பாடல் இசைத்தட்டுகளை முதல்ல வந்து எக்கோ கேசட்ஸ்னு ஒருத்தவங்க வெளியிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் இளையராஜாவுக்கு முறையாக தர வேண்டிய ராயல்ட்டி எல்லாம் தரவில்லை, அவர்கள் ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரும்போது அதற்கு பிறகு இளையராஜாவே சொந்தமாக ராஜா கேசட்ஸ்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்கினார். அந்த ராஜா கேசட்ஸை அவரால் தொடர்ச்சியாக நடத்த முடியவில்லை. அதற்கு பிறகு அகி என்கிற ஒரு நிறுவனம் வந்து இளையராஜாவுடைய பாடல்களெல்லாம் நாங்கள் உரிமை வாங்கி இளையராஜாவுக்குரிய அந்த ராயல்ட்டியை வந்து நாங்கள் பெற்று தருவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. அவங்களிடமும் வந்து இளையராஜாவுக்கு வந்து முறையாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது என்ன பிரச்சனைனா, இளையராஜா அவருடைய பாஸ்ட் டென்ஸில் அவர் எப்போவோ பண்ண வேலைகளுக்கு இப்போ வந்து கூலியை எதிர்பார்க்கிறார். என்னன்னா, இன்னொரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இளையராஜா அப்போது ப்ரொடியூசர்களிடமிருந்து வாங்கின சம்பளம் என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சம்பளத்தை தாண்டியும் ஒரு இசையமைப்பாளருக்கு அவருடைய உழைப்பின் மீது அவருக்கு உரிமை உண்டு. இளையராஜா அந்த உரிமையை கோருகிறார். பிரச்சனை என்னன்னா, இளையராஜா இதுவரை இசையமைத்திருக்கக்கூடிய இந்த 1400 படங்களுடைய பாடல்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு 7000 8000 பாடல்கள் தேரும். இந்த பாடல்களை எல்லாம் லிஸ்ட் பண்ணி அவர் முறையாக மீண்டும் போயிட்டு இதற்குரிய அமைப்புகள் எல்லாம் இருக்கின்றன. Indian Performing Rights Society, Phonographic Performance Limited இது போன்ற நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த நிறுவனங்களிடம் இந்த பாடல் எல்லாம் என்னுடைய இசையமைப்பில் உருவானது, என்னுடைய சொந்த உழைப்பில் உருவானது, இந்த பாடல்கள் எங்கேயாவது வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்பட்டால் எனக்குரிய உரிமை இதிலிருந்து வர வேண்டும்னு சொல்லிட்டு அவர் முறையாக ரிஜிஸ்டர் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாத வரை அவருக்கு இது போன்ற பிரச்சனைகள் எதிர்காலத்திலும் வரதான் கூடும். ஆனால் இளையராஜா தரப்பு வைக்கக்கூடிய அந்த பட்டிமன்றம் இருக்கு இல்லையா, வெறும் இசை மட்டுமே ஒரு படத்துக்கு வந்து போதும், பாடல் வரிகள் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து நாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. பொதுவாகவே வந்து சினிமா பாடல் ரசிகர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்ணதாசனையோ வைரமுத்துவையோ கங்கை அமரனையோ புறக்கணித்து விட்டு ஒரு சினிமா பாடலை வந்து நம்ம வந்து வெறும் இசையமைப்பாளர் இளையராஜா, MS Viswanathan, சிற்பி இது மாதிரி வெறும் இசையமைப்பாளர் உருவாக்கிய ஒரு இசையை மட்டுமே வைத்து அதை வந்து நாம் வந்து பாடல் என்று சொல்ல முடியாது. இது போன்ற வீண் சர்ச்சைகளில் இளையராஜா சிக்கி கொள்ளாமல் அவருடைய கிட்டத்தட்ட சினிமாவில் 50 ஆண்டு கால உழைப்பை போட்டிருக்கிறார். அதற்குரிய பலன்கள் அவருக்கு இனிமேலாவது முறையாக கிடைக்க வேண்டும். அதற்குரிய முறையான முன்னெடுப்புகளை வந்து அவர் எடுக்க வேண்டும். இது போல வழக்குகளை போடுவது, நீதிமன்றங்கள் மூலமாக ஏதாவது நிவாரணம் கிடைக்குமா என்று தேடுவதெல்லாம் அவருக்கு வந்து வெற்றிகரமாக முடியும் என்று நமக்கு வந்து தோன்றவில்லை. ஏனென்றால் இந்தியாவுடைய காப்பிரைட் சட்டம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது, சினிமா இசை பாடல்களில் இசையமைப்பாளருக்கு மட்டும் கிடையாது, பாடலாசிரியருக்கு உரிமை உண்டு, பாடலை பாடியவருக்கு உரிமை உண்டு, அந்த படத்தை தயாரித்தவருக்கும் உரிமை உண்டு அப்படின்னு தான் அந்த காப்பிரைட் சட்டம் சொல்லுகிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நீதிமன்றங்கள் தீர்ப்பையும் வழங்கும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.